வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவை இழந்த ஆயிரக்கணக்கான பயனாளிகள். உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம் சிஐடியில் முறைப்பாடு. கடும் நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இற்றம். இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி திட்டத்தின் கீழ் உள்ள நாற்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சலுகைகள் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்று பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இழக்க நேரிடும் என்று கணக்காய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலம்புரி நன்மைகள் சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறையை நிறுவி செயற்படுத்தவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கணக்காய்வு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வசும திட்ட விதிகளுக்கு அமைய தகுதியுடைய நபர்களுக்கு பலன்களை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கணக்காய்வு பரிந்துரை செய்துள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையின் இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாட வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளரினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் பரவியிருந்தன. இது குறித்து பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட உள்ளக விசாரணையில் வினாத்தாள் கசிந்தமைக்கான எந்த ஒரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இது குறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் நெருக்கடியில் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரி விதிப்பு தொடர்பான வழக்கில் அமெரிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானம் வழங்கவுள்ள நிலையில் அவர் இவ்வாறு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா மற்றும் சீனா உட்பட உலகில் பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டியும் மற்றும் ரஷ்யாவிடம் எண்ணெய் பொருட்களை வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ட்ரம்ப் மிக அதிகமாக வரிகளை விதித்தார். அவசர கால அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வதேச நாடுகளுக்கு ட்ரம்ப் தன் இஷ்டப்படி கூடுதல் வரி விதித்தார். இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. இந்த தீர்ப்பினை எதிர்த்து ட்ரம்ப் தரப்பில் அமெரிக்க அரசு உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் நீதிமன்றம் விரைவில் தீர்ப்பை வெளியிட உள்ள நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் அவசர அவசரமாக மாற்று வழிகளை தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் வரி விதிப்பை உயர் நீதிமன்றமும் ரத்து செய்துவிட்டால் உடனடியாக மாற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நெருக்கடி ட்ரம்புக்கு ஏற்படும். எனவே முன்கூட்டியே புதிய வரிகளை வகுக்கும் பணிகளில் அமெரிக்க அரசு நிர்வாகம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.